இந்த சமுதாயத்துடைய ஓட்டு வேணும், சமுதாயத்துடைய உழைப்பு வேணும், இந்த சமுதாயத்துடைய ரத்தம் வேணும், நீங்க ஆட்சியில் இருக்கணும். ஆனா இந்த மக்களுக்கு நீங்க கொடுக்க மாட்டீங்க. எல்லாம் இருக்கு, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு, அதிகாரம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு மனசு இல்லை. இந்த சமுதாயம் படிக்கக்கூடாது, அப்படியே குடிக்கு மதுவுக்கு அடிமையா இருக்கணும், வேலைக்கு போகக்கூடாது, இப்படியே இருக்கணும், கொடியை பிடிக்கணும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, இந்த வன்னியர் சமுதாயம் தான் உங்களை, இந்த உங்க கட்சியே வளர்த்தது. முதல் தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நீங்க போட்டியிட்ட தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல போட்டிட்டீங்க. ஐம்பத்தி ரெண்டுல நடந்த முதல் தேர்தல், ஐம்பத்தி ஏழு நீங்க போட்டியிட்ட கிட்டத்தட்ட பதினஞ்சு தொகுதிகள் எல்லாமே, ஒரு தொகுதி தவிர மற்ற எல்லாமே வன்னியர்கள் வாழ்கின்ற மண்ணிலே தான் உங்களை வாக்கு தேர்வு செய்தார்கள், உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஐம்பது தொகுதிகளில் வெற்றி பெற்ற ஐம்பது தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றதில் நாற்பத்தி ஐந்து தொகுதிகள் வட மாவட்டத்தை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வருகிறார்கள். அந்த தேர்தலில் நூத்தி முப்பத்தி எட்டு தொகுதியில் வெற்றி பெறுகிறார்கள். அதில் கிட்டத்தட்ட தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு தொகுதிகள் வட மாவட்டத்தை சார்ந்தவர்கள். இந்த மக்கள் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்கய்யா. உங்களுக்கு இந்த உதயசூரியன் சின்னம் கொடுத்ததே இந்த மண்ணை சார்ந்தவர்கள் கோவிந்தசாமி ஏஜி, இப்ப இருக்கிற ஏஜி சம்பத் அவங்களோட தந்தை, அவருக்கே நீங்க துரோகம் பண்ணிட்டீங்க. செஞ்சி நம்மளுடைய செஞ்சி ராமச்சந்திரன்ல இருந்து இப்ப கிருஷ்ணமூர்த்தி, நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் அடுக்கிக்கிட்டே போல எவ்வளோ மக்களுக்கு நீங்க துரோகம் செய்தீர்கள். நான் கேட்கறது இந்த பிள்ளைகளுக்கு படிப்பு கூடியா வேலையே கூடியா தானே. அப்புறம் என்னையா நாங்க கேட்கிறோம், என்னையா கேட்கிறோம்? அதுக்கு தானே எங்க உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. இப்ப கூட என்ன, உங்ககிட்ட இன்னைக்கு திமுக நூத்தி இருபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அதுல அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த சமுதாயத்தில் இருக்கின்றார்கள்? வன்னியர்கள். நூத்தி இருபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருபத்தி மூன்று பேர் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இருபத்தி ஓரு பேர் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். இந்த ரெண்டு சமுதாயத்திற்கும் தொடர்ந்து திமுக துரோகம் செய்து வருகிறது. இந்த ரெண்டு சமுதாயம் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா, எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு பேர். நூத்தி இருபத்தி ஏழு பேர் திமுகவில், நாற்பத்தி நாலு பேர் வன்னியர்களும் பட்டியலின மக்களும், ரெண்டு சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஆனா இந்த ரெண்டு சமுதாயத்தை பட்ட நாமம் போட்ட திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. தமிழ்நாட்டில் நான் சொன்னேன்ல, ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு நாட்கள் ஆகிறது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி. அதன் பிறகு அவங்க அழுத்தம் கொடுத்து கொடுத்து எட்டு மாதத்திற்கு பிறகுதான் தமிழ்நாட்டிலே பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை உருவாக்குகிறார்கள், அமைக்கிறார்கள். புதுதாக பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனை புதுசா அமைக்கிறாங்க எட்டு மாதத்திற்கு பிறகு அமைச்சிட்டு அதன் பிறகு இரண்டு மாதத்திற்கு பிறகுதான் ஜிஓ ஒன்று வழங்குகிறார்கள். அந்த ஜிஓல என்ன போடுறாங்கன்னா, உச்சநீதிமன்றம் தீர்ப்பை சுட்டிக்காட்டி அதுல பாராகிராஃப் அறுபத்தி எட்டு எழுபத்தி மூணுல இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க தடை இல்லை, தரவுகளை சேகரித்து கொடுங்கள் என்று சொன்ன அந்த ரெண்டு பாராகிராஃபை சொல்லி இந்த பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் அமைத்து இந்த பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் மூன்று மாதத்திலே பரிந்துரை செய்ய வேண்டும் என்று ஆணையிடுகிறார்கள், அரசாணையிடுகிறார்கள்.
ஆனால் மூன்று மாதத்தை நாங்கள் ரொம்ப ஹோப்ஃபுல்லா இருந்தோம். என்னப்பா மூணு மாதத்துல வந்துரும்பா, எப்படியாவது வந்துடும், இந்த அட்மிஷனுக்குள்ள வந்துடும். எங்களுக்கெல்லாம் ஒரு அப்படியே ஒரு ஆதங்கம். அந்த ஆண்டு எப்படியா எம்பிபிஎஸ் எப்படியாவது ஜூன் ஜூலைல வந்துடும், பிஜி எப்படியாவது அக்டோபர் நவம்பர் செப்டம்பர் மாதத்துல வந்துடும், எப்படியாவது எம்பிபிஎஸ் வந்துடலாம், இப்ப இந்த பிள்ளைங்க அந்த வருஷமே கிடைச்சிடும் நம்பிக்கையில இருந்தோம். உடனே என்ன பண்ணிட்டாங்க, மூன்று மாதத்திற்கு வரல, இன்னொரு மூணு மாதம் இன்னொரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க. எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் கேட்டோம், சட்டமன்ற அந்த அந்த காலம் வந்து முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் அடுத்தது அக்டோபர் நவம்பர் மாதம் தான் வரும்னு சொன்னப்போ முதலமைச்சர் சொன்னார், ஏன் ஒரு ஸ்பெஷல் செஷன் வைக்கலாமேன்னு சொன்னார். இவ்வளோ செய் சொன்ன முதலமைச்சர் திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே மனசு மாறி போயிடுச்சு. என்ன காரணம்னு தெரியல எங்களுக்கு, இன்னைக்கு வரைக்கும் தெரியல என்ன. ஆனால் இந்த பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் நான் கேட்கிறேன், என்னையா பண்றீங்க நீங்க? தமிழ்நாடு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுடைய சேர்மன் யார் தெரியுமா? முன்னாள் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி பாரதிதாசன். அதுல உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, எட்டு ஒன்பது பத்து பேர் இருக்கிறாங்க. இந்த உறுப்பினர்கள் யார் தெரியுமா? முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, முன்னாள் ஐபிஎஸ், முன்னாள் அரசு அதிகாரிகள், எல்லாமே படிச்சவங்க, விவரமானவங்க, எல்லாம் தெரிஞ்சவங்க, சட்டம் தெரிஞ்சவங்க எல்லாம். ஆனால் இவ்வளோ இருந்தோம், ஒரு ஆணையத்தினுடைய வேலையை கொடுத்தோம், அந்த வேலையை அவங்க செய்யல. ஏன் செய்யல? செய்ய விடல. அவர் யாருங்க? முன்னாள் ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி. அவருக்கு யாரும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பது மாதங்கள் ஆகிறது. அவங்களுக்கு வேலையை கொடுத்து முப்பது மாதங்கள் ஆகிறது. மூணு மாசம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க, அப்புறம் இன்னொரு மூணு மாசம் எக்ஸ்டென்ஷன், அப்புறம் ஒரு ஆறு மாசம் எக்ஸ்டென்ஷன், அப்புறம் ஒரு ஆறு மாசம், அப்புறம் ஒரு ஆறு மாசம். அவங்க காலக்கெடு காலம் காலம் வந்து மூன்று ஆண்டுகள். இந்த மூன்று ஆண்டுகளை இரண்டரை ஆண்டுகள் முடிஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு ஐந்து மாதம் தான் இருக்கு. நவம்பர் மாதத்துக்குள்ள அந்த ஆணையத்துடைய காலம் முடிஞ்சிடுச்சு. ஆனா இப்ப என்ன கேட்கிறாங்க, எங்களுக்கு இன்னும் எக்ஸ்டென்ஷன் வேணும்னு சொன்ன பிறகு தமிழ்நாடு அரசு ஓராண்டு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்கு. இன்னும் இருக்கிறதே ஒரு அஞ்சு மாசம் தான் இருக்க போறாங்க. ஆனா தமிழக அரசு இன்னும் ஓராண்டு எக்ஸ்டென்ஷன் கொடுத்து, இது எவ்வளவு பெரிய ஒரு ஏமாற்று வேலை. நான் கேட்கிறேன், முப்பது மாதங்களாக இந்த ஆணையம் என்ன செஞ்சாங்க? இப்போ கர்நாடகா எடுத்துங்க, கர்நாடகாவிலையும் ஒரு ஆணையத்தை அமைத்தார்கள். அங்க ஒரு ஆணையத்தை கடந்த பிப்ரவரி இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தான் அந்த ஆணையத்தை அமைத்தார்கள். எதுக்கு அமைச்சாங்கன்னா, கடந்த ஆகஸ்ட் மாதத்துல உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி கர்நாடகாவிலே அங்கே நீங்கள் பட்டியலின மக்களுக்கு நீங்கள் உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினார்கள். அந்த தீர்ப்பு வழங்கிய பிறகு அங்கே கர்நாடக அரசு ஒரு ஆணையத்தை அமைத்தது.
நாக மோகன்தாஸ் எம் எம், அதாவது அங்கேயும் கர்நாடகா உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் எம் எம் நாக மோகன்தாஸ் அவர்கள் தலைமையில அவர் என்ன பண்ணார் தெரியுமா? பிப்ரவரி மாதம் அந்த ஆணையத்தை அமைத்தார்கள் கர்நாடகாவில். முப்பத்தி அஞ்சு நாள்ல, எவ்வளவு நாள்ல? முப்பத்தி அஞ்சு நாள்ல கர்நாடகாவில் ஒரு இடைக்கால ஒரு பரிந்துரை கொடுத்தார்கள். இடைக்கால பரிந்துரை என்ன கொடுத்தாங்கன்னா, கர்நாடகாவில் அங்கே சாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக நடத்த வேண்டும் என்று இடைக்கால ஒரு பரிந்துரை கொடுத்தார்கள். எவ்வளவு? முப்பத்தஞ்சு நாள்ல. இங்க முப்பது மாதங்கள் ஆகியும் தமிழ்நாட்டில் உள்ள பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் ஒரு பரிந்துரை கூட கொடுக்கல. இடைக்காலமோ எந்த காலமோ பரிந்துரை கொடுக்கல. அங்க கர்நாடகாவில் முப்பத்தஞ்சு நாள்ல கொடுத்து அதன் பிறகு இரண்டு மாதத்திற்குள் கர்நாடகாவிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து அங்கே கர்நாடக அரசு பட்டியலின மக்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்து அங்கே பரிந்துரைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதுதானே உண்மையான சமூக நீதி. இங்க தமிழ்நாட்டில் இவ்வளோ காலமா எதுக்கியா நீங்க பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் எதுக்கு? அங்க என்ன, அங்க பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் சேர்மன் காலையில வருவார் நினைக்கிறேன். எனக்கு தெரியாது, எனக்கு அப்படிதான் தோணுது. எனக்கு இவ்வளோ காலமா கிட்டத்தட்ட ரெண்டரை ஆண்டு முப்பது மாதங்கள் ஒண்ணுமே நடக்காம என்ன என்ன உங்க வேலை? நாங்க கொடுக்குற பணத்தில் தான் உங்களுக்கு சம்பளம் கிடைக்குது. உங்க வரி பணம், நம்ம வரி பணத்தில் தான் சேர்மன் காலையில் வருவார்னு நினைக்கிறேன். வந்தவுடன் ஆ பேப்பர் போடு, என்னென்ன பேப்பர் இருக்குது, இந்த தந்தி பேப்பரா பதினொரு மணியா, ஏதாவது பேப்பர் படிச்சுட்டு பதினோரு மணிக்கு ஏப்பா காஃபி கொடுப்பா. அவன் பதினொரு மணிக்கு காஃபியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் டிவி போடு, டிவி ஒரு மணி வரைக்கும் பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மணிக்கு ஏன்ப்பா சாப்பாடு எடுத்து வாப்பா சாப்பிடலாம். இதுதான் அன்றாடம் செய்து கொண்டிருக்கின்றார் நான் நினைக்கிறேன். நான் ஏயா எங்கே எதுக்கு என்னையா கேட்டோம் உங்ககிட்ட? நாங்க இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு வேணும், வேலை வேணும். உங்க உங்க உங்களுடைய ஆணையத்து பேர் என்ன? பிற்படுத்தப்பட்ட ஆணையம். தமிழ்நாட்டினுடைய பிற்படுத்தப்பட்ட ஆணையம், பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன். அப்படின்னா என்ன? தமிழ்நாட்டில் உள்ள பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு பரிந்துரை கொடுத்து இந்த மக்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு ஏதாவது நீங்கள் செய்ய வேண்டும். அதை விட்டுட்டு நீங்க எதுங்க வந்து நீங்க காஃபியும் மிக்சரும் சாப்பிட்டுட்டு டிவியும் பேப்பரும் படிச்சுட்டு போறதுக்காக ஒரு ஆணையம், அதுக்கு ஏன் உங்களுக்கு சம்பளம், அதுக்கு ஏன் உங்களுக்கு ஆபீஸ், அதுக்கு உங்களுக்கு ஏசி, அதுக்கு உங்களுக்கு ஒரு காரு, உங்களுக்கு சம்பளம், உங்களுக்கு உறுப்பினர்கள், உங்களுக்கு ஏ பி ஏ எல்லாம் வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய ஆபீஸ் எதுக்கு ஏன் உங்களுக்குலாம்? இல்ல உங்களால முடியல, தயவு செய்து ராஜினாமா பண்ணிட்டு போங்க, ராஜினாமா பண்ணிட்டு போங்க. நீங்க இருந்தோம் இல்ல பிரயோஜனம் கிடையாது. இல்ல நீங்க எல்லாம் படிச்சவங்க தானே, எங்களுக்கு எவ்வளவு ஆதங்கம் இருக்கு, நீங்க ஏதோ ஒரு செய்வீங்க, பரிந்துரை செய்வீங்கன்னு அன்றாடம் நாங்க ஏக்கத்துடன் காத்துக் கொண்டிருக்கின்றோமே. இது எங்களுடைய எதிர்காலம் தானே, இந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலம் தானே. இவங்களுக்கு வேலை இல்லாத தானே இவங்க எல்லாம் போய் குடிச்சிட்டு இருக்கிறாங்க, கஞ்சா போதை பொருட்கள் இருக்காங்க. இந்த பிள்ளைங்களுக்கு வேலை கிடைச்சதுன்னா அவன் ஏதாவது தீய தீய பழக்கத்துக்கு என்ன அடிமையா இருப்பானா?
வேற என்னையா கேட்டோம் உங்ககிட்ட நாங்க? எதுக்கு உங்களுக்கு ஆபீஸ்? எதுக்கு இந்த பதவி? எதுக்கு இந்த பொறுப்பு? எதுக்கு உங்களுக்கு சம்பளம்? தண்டத்துக்கு சம்பளம் வாங்குறீங்களே நீங்க. ஒரு பரிந்துரை கொடுப்பதற்கு இந்த பிள்ளைகளுடைய வேலையும் படிப்புக்கும் ஒரு பரிந்துரை கொடுப்பதற்கு உங்களுக்கு இப்பு துப்பு கிடையாது. அப்புறம் எதுக்கு அவங்களுக்கு ஒரு ஆணையம், ஒரு கமிஷன், ஒரு காரு, ஒரு ஏசி, ஒரு ஆபீஸ் உங்களுக்கு ராஜினாமா பண்ணிட்டு போங்க. எங்களால முடியல பண்ணிட்டு போங்க. கர்நாடகாவில் இருக்கிறது முப்பத்தஞ்சு நாள்ல ஒரு இடைக்கால பரிந்துரை செஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துல அங்க கணக்கெடுப்பு நடத்தி அங்க இருக்கின்ற அங்க இருக்கிற பட்டியலின பிள்ளைகளுக்கு எல்லாம் வேலை வாய்ப்பு, அங்க இருக்கிற கல்வியை கொடுக்க முடியுது. உங்களால ஏன் முடியல? ஏன்? இத்தனைக்கும் நான் போய் பார்த்துட்டு வந்தேன், எத்தனையோ போராட்டம் நடத்தணும், அழுத்தம் கொடுத்தோம். போன மாசம் ஒரு அறிக்கை கூட விட்டேன். அந்த அறிக்கையை பார்த்தாலே வேற யாரா இருந்தாலும் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனா இங்க ம் எதுக்கு நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? மனசாட்சி இல்லையா உங்களுக்கெல்லாம்? ஆணையத்துடைய தலைவர் மட்டும் இல்ல, உறுப்பினர்கள் எவ்வளவு பேர், ஐஏஎஸ், முன்னாள் ஐஏஎஸ், முன்னாள் ஐபிஎஸ், முன்னாள் அதிகாரி, படிச்சவங்க தானே நீங்க. கர்நாடகாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும் என்று அந்த ஆணையம் பரிந்துரை செய்கிறது. உங்க ஆணையம் பரிந்துரை செய்ய முடியாதா? சட்டம் உங்களுக்கு தெரியாதா? இன்னும் எவ்வளவு இருக்கு வெளியில சொல்லணும்னா அசிங்கமாயிடும், அசிங்கமாயிடும். என்னையா கேட்டோம் நாங்க? ஒரு கணக்கெடுப்பு நடத்த முடியாது. அது கணக்கெடுப்புக்கும் இந்த வன்னியரை உள் ஒதுக்கீடுக்கும் சம்பந்தம் கிடையாது, சம்பந்தம் கிடையாது. தேர்தல் வந்ததுன்னா நாங்க வன்னியர்களுக்கு கொடுப்போம். மணி மண்டபம் கட்டிட்டாங்க, மணி மண்டபம். இந்த மணி மண்டபம் கட்டிட்டா உங்களுக்கு எல்லாம் வேலை கிடைச்சிடுமா? இந்த மணி மண்டபம் கட்டினா உங்களுக்கு எல்லாம் படிப்பு கிடைச்சிடுமா? உங்களுக்கு எல்லாம் பொருளாதார முன்னேற்றம் வந்துருமா? உங்களுக்கு நீங்க சுயமரியாதை வாழ முடியுமா? அந்த மணி மண்டபம் கட்டி முடிச்சிட்டாங்கன்னா ஒன்னும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. கட்டிட்டு போங்க, அது வேற. நாங்க கேட்கறது என்ன? இடஒதுக்கீடு கேட்கிறோம், வேலை கேட்கிறோம், படிப்பு கேட்கிறோம், நாங்கெல்லாம் சுயமரியாதையோட வாழணும்னு கேட்கிறோம். அது ஒரு குற்றமாய? இந்த மண்ணுக்கு, விழுப்புரம் மாவட்டத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு, இன்னொரு புகழ் புகழ்பெற்ற தமிழ்நாட்டில் அதிகமா டாஸ்மார்க் எம்எல்ஏ குடிசை அதிகமா இருக்கு.
அதோட மோசம். அதிகமான டாஸ்மார்க் விற்பனை நடக்கின்ற மாவட்டம் நம்ம மண், நம்ம மாவட்டம். ஓகே, நூத்தி ஒன்பது டாஸ்மாக் கடைகள் இருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரம் சந்து கடைகள் இருக்கிறது. நூத்தி ஒன்பது டாஸ்மாக் கடை, ஆனா ரெண்டாயிரம் சந்து கடை, இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு கிடைக்கும். இது இல்லாம கள்ள சாராயம். போன வருஷம் தான் மரக்காணத்துல இருபத்தி ரெண்டு பேர் இறந்தாங்க. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ரெண்டு கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறம் போன வருஷம் மரக்காணத்துல இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது, இருபத்தி ரெண்டு பேர் இறந்தாங்க மரக்காணத்துல. அந்த மரக்காணத்துல அந்த கள்ளச்சாராயம் வித்து அவங்கள பிடிச்சி அவங்களுக்கு தண்டனை கொடுத்துருந்தாங்கன்னா கள்ளக்குறிச்சி அந்த சம்பவம் நடந்திருக்காது. ஆனா அதை பத்தி கவலை இல்லையே. விற்கிறது யாரு? இவங்க தான் விற்கிறானுங்க. விற்கிறவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குறானுங்க. ஒண்ணு காசுறவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குறான், விற்கிறவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குறான். திமுக காரன் தான். அப்போ இதெல்லாம் கஞ்சா யார் விற்கிறா? போதைப் பொருள் யார் விற்கிறா? சாதிக் ஃபரூக் சாதிக்கா? ஜாஃபர் ஜாஃபர் ஃபரூக், ஆ ஜாஃபர் சாதிக், ஆ ஜாஃபர் சாதிக் யாரு? திமுக கட்சிக்காரன், திமுகவுடைய நிர்வாகி. இவன் என்ன பிடிச்சி பார்த்தா விசாரணை பண்ணா மூவாயிரம் கோடிக்கு வந்து போதைப் பொருள் வித்துட்டு இருக்கான். மூவாயிரம் கோடிக்கு யாருன்னா திமுக. அப்போ இவங்க அவங்க மேல எப்படியா நடவடிக்கை எடுப்பாங்க? பாதிக்கிறது யாரு? நம்ம பிள்ளைங்க தான், நம்ம பிள்ளைங்க தான். இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள், நினைச்சு பார்க்கணும். நான் தான் சொல்றேன், அதான் எவ்வளோ கோபத்தில் இருக்கிறாங்க எல்லாம். அந்த தாய்மார்கள்லாம் கோபத்தில் இருக்கிறாங்க. இந்த கோபம் இன்னும் ஆறு மாசம் இருக்கணும். ஆனா திமுக என்ன சொல்றான், நாங்க தானே ஐயா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் ஐயா, அதெல்லாம் விடு, ஆயிரம் ரூபாய் சொல்றாங்க, ஆயிரம் ரூபாய் புத்துக்கு போடையா, எங்களுக்கு வேண்டியது இந்த சாராய கடையை மூடு, எங்கள் பிள்ளைங்கள்லாம் பத்திரமா போயிட்டு ஜாக்கிரதையாக போயிட்டு வரணும், ஸ்கூலுக்கு போகிறதோ காலேஜுக்கு போகிறதோ வேலைக்கு போகிறதோ திரும்பி வர வரைக்கும் பக்கு பக்குன்னு இருக்குதுன்னு எல்லா தாய்மார்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அது போன்ற ஒரு சூழல் இங்கே உருவாக்கி இருக்கின்றார்கள். ஒரு சூழல், என்ன சூழல்? எங்க பார்த்தாலும் சாராயம், கள்ளச்சாராயம், கஞ்சா, போதை மாத்திரை, போதை ஊசி, போதை powder, cocaine, heroin, L S D, methyl amphetamine, என்னென்ன இருக்கிறதுங்களோ எல்லாமே சரளமா. முதல்லலாம் சென்னையிலையோ டவுன்ல சிட்டியில தான் கிடைக்கும். இப்ப கிராமத்து மாத்திர எங்க பார்த்தாலும் கிடைக்குது. அந்த சூழலை உருவாக்கி அவனுக்கு என்ன பண்றான்னு தெரியல, அதை போதையை போட்டானா அவன் மிருகமாயிடுறான். அந்த சூழலை ஏன் நீ உருவாக்குற? எப்படி உருவாக்குற? எங்க கிட்ட ஆட்சியை விட்டு பாருங்க. ஆறு மாதம் கூட வேண்டாம், ஆறு நாள்ல என்னால இந்த கஞ்சா போதை பொருட்களை என்னால ஒழிக்க முடியும். ஆறு நாள்ல என்னால பண்ண முடியும், நிச்சயமா என்னால பண்ண முடியும். நம்பிக்கை என்கிட்ட இருக்குது.
போலீஸ்ல இருக்கிற அங்க இருக்க நான் அன்னைக்கு கூட சொன்னேன், நான் எஸ்பியை கூப்பிட்டு வச்சு, எஸ்பி கூட்டத்தை கூப்பிட்டு வச்சு, பாரு உங்க மாவட்டத்தில் எங்கேயாவது கஞ்சா வித்து ஏதாவது போதை மாத்திரை வித்தாங்கன்னா உங்களை நான் சஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன். எஸ்பியை டிஎஸ்பியை கூப்பிடுவாரு, டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு, இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ கூப்பிட்டு மீட்டிங்.